கடையில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுருக்குறோம். இந்த மாதிரி அடுக்கிறது வந்து கொஞ்சம் இடம் பற்றாக்குறையாக இருக்குது. நிறையா கலர் வந்து வைக்க முடியலை. அதுக்கு ஒரு சின்ன ஐடியா பண்ணி ரெண்டு பேரும் யோசித்து ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்குறோம். அது என்ன ஐடியா அப்படின்னு பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். இடம் இருக்கிறது வந்து கொஞ்சம் தான். அந்த கொஞ்சம் இடத்துலையே நம்ம வந்து அதிகமான பொருள் வைக்கணும்னு நினைக்கிறோம். என்ன பண்ணுறது, இருக்கிற கொஞ்சம் இடத்துலையும் இருக்க பொருளெல்லாம் அடுக்கி வச்சாதானே தெரியும். நம்ம பாட்டுக்கு கண்டதை கண்டமேனிக்கு போட்டிருந்தோம் அப்படின்னா எப்படி தெரியும்? அதனால தான் சரி அந்த கார்ட்போர்ட் ஷீட்டை வச்சு நல்லா ஒன்று போல் அடுக்கி வச்சோம். கொஞ்சம் பார்க்குறதுக்கும் லுக்காக நல்லா இருக்குது. எல்லா கலரும் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்வைக்கும் தெரியுது.
அது என்னங்க கலருக்கு எப்படி வச்சிருக்கீங்க ரெண்டு அடுக்கா?
இருக்கிற கலரையே ஆர்டர் போடாமல் நம்ம கொஞ்சம் பார்த்து போடலாம்.
அது வந்து கீழே ஒரு அட்டைப்பெட்டி வச்சு அதுக்கு மேலே அந்த மாதிரி வச்சுருக்குறோம்.
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு இப்போ சொல்லுங்கள்
நல்ல ஐடியாவா இருக்குது.
இது பாருங்கள், ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம 10 ரூபாய்க்கு 7 அப் வச்சுருக்குறோம், கருப்பு கலர் வச்சுருக்குறோம்.
கமெண்ட்டில்.
அதிலே வந்து இது ப்ளூபெர்ரி, ஆமாம், அந்த மாதிரி அட்டையை வச்சு ப்ளூபெர்ரி.
அந்த கார்ட்போர்டு அட்டை
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மாசா அந்த மாதிரி வச்சுருக்குறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடுக்கா அடுக்கியிருந்தீங்க, இப்போ ரெண்டு அடுக்கு அடுக்கிட்டீங்க.
இப்போ ரெண்டு அடுக்கு அடிக்கும். இதிலே வந்து இது வந்து லெமன் சோடா.
சரி சரி, இது நல்ல ஐடியாங்க.
இது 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 ஆமாம்,
இது வந்து அது மட்டும் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இது மட்டும் தான் வைக்க முடியும்.
ஒரு ஆமாம், இது வந்து உங்களுக்கு வந்து ஆரஞ்சு கலரு, இது நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்க, ரெண்டு அடுக்கு வச்சுட்டீங்க. நல்ல ஐடியா.
இதில் வந்து ஆப்பிள், இந்த இப்போ வந்து இது புதுசாக வந்து ஆப்பிள் ஃப்ளேவர் போடுறாங்க. நல்லா இருக்குது.
சரி ரைட்,
இது குவாலிட்டி நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
சரிங்க.
மாசா கம்பெனிக்காரங்க தான் போடுறாங்க.
இப்போ காலையில் வேறு மாதிரி அடுக்கியிருந்தீங்க, இப்போ வந்து இந்த கார்ட்போர்டு அட்டையை வச்சு அடுக்கியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ ஆமாம், அந்த மாதிரி அடிக்கிறோம்.
இது நல்லா இருக்கு, கொஞ்சம் அதிகமாக இடம்.
நல்லா இருக்குதுங்களா?